ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ரஞ்சித் பண்டார கட்சிக்கு ஏற்பட்டுள்ள அழிவு தொடர்பில் தனது சமூக வலைதளத்தில் இரண்டு நீண்ட பதிவுகளை இட்டுள்ளார். மேற்கோள் ஆரம்பம்.
நாம் அறிந்த வரைக்கும் ரணில் விக்ரமசிங்க நமது கட்சியின் தொலைநோக்கு பார்வையையோ அல்லது பெருமதியையோ ஒருபோதும் பகிர்ந்து கொள்ளவில்லை. அவர் நிச்சயமாக நமது அரசியல் அடையாளத்தை அழித்துவிட்டார். அதை அவர் சிதைத்துவிட்டார். மக்களால் எம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ராஜபக்ச உரிமையை அவர் அழித்துவிட்டார். ராஜபக்சாக்களின் அரசியல் எதிர்காலத்தை அவர் முற்றாக அழித்துவிட்டார். அவர் நிவர்த்திப்பதாக கூறப்படும் நெருக்கடிகள் நல்லாட்சி காலத்தில் அவரது மேற்பார்வையின் கீழ் உருவாக்கப்பட்டவை. நாங்கள் அவருடன் தனிப்பட்ட முறையில் அனுதாபம் தெரிவித்தாலும் அவர் எங்கள் கட்சிக்கு ஏற்படுத்திய சேதத்தை நாம் மறுக்க முடியாது. நாம் பிளவுபடும் போது மட்டுமே ரணில் வலிமையானவர். SLPPயின் முக்கியஸ்தர்களும் முக்கிய உறுப்பினர்களும் தனித்தனியாக அவரது மந்தைக்கு வரும்போது நமது ஒன்றிணைந்த சக்தி பலவீனமடையும். நாங்கள் அதனை அனுபவித்திருக்கின்றோம். இன்றும் அதனை நாங்கள் காண்கின்றோம்.
தோல்வியின் சுமையை விக்ரமசிங்கவுக்கு தாங்குவதற்கு இடம் வழங்குமாறும் ரஞ்சித் பண்டார தெரிவிக்கின்றார். மேற்கோள் ஆரம்பம்.
SLPP தலைவர்கள், அமைப்பாளர்கள், ஆதரவாளர்கள் கவனத்தை செலுத்த வேண்டிய தருணம் இதுவாகும். எங்கள் இயக்கத்தை ரணிலுக்கு மீண்டும் விற்பனை செய்ய வேண்டாம். அவரது தோல்வியின் சுமையை அவர் தாங்கிக் கொள்ளட்டும். அவருடன் எங்களுக்கு எந்த பயணமும் இல்லை.